Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சார், பொதுவா சொல்வாங்க, சுவர் இருந்தாதான்ப்பா சித்திரம் வரைய முடியும், நாம ஆரோக்கியமா இருந்தாதான் நிறைய செயல்கள் செய்ய முடியும், அப்பதான் சக்சஸ் அப்படிங்கிறதுல செகண்டரி, முதல்ல ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா சார்? ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு இருந்தவங்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற நமக்கும் பாத்தீங்கன்னாக்க ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது நம்ம பல படிகள் பின்னோக்கி போயிட்டோம் சார். ஏன்னா ஆரோக்கியம்ங்கிறதே இல்லாம நிறைய தெருவுல பாத்தீங்கன்னாக்கா 3-4 ஹாஸ்பிட்டல்ஸ் கூட ஓபன் பண்ணிட்டாங்க. ஆரோக்கியம் எங்களுக்கு வேணும்னாக்கா அதற்கு நீங்க என்ன டிப் கொடுப்பீங்க சார்?
நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம 100% ஆரோக்கியமாக மாறிடலாம்.
எப்படி சார்?
இப்போம்மா நீங்கள் குளிக்கல இப்போ என்ன பண்ணுறீங்க? பாத்ரூம் போகிறீங்க, உடனே டப்புன்னு ஷவரை திறந்து விடுவீங்க.
மடக்கு மடக்கு நிறுத்த ஊத்தி குளிச்சுட்டு ஓடுறோம் சார்.
ஆமாம், தலையில தான் முதல்ல தண்ணி ஊற்றுவீங்க. முதல்ல நம்ம ஏன் குளிக்கிறோம்? இப்போ நம்ம சோப்பு போட்டு நம்ம அழுக்கு போகணும்னு குளிக்கிறோமா? கிடையாது. 100% நம்ம முன்னோர்கள் சோப்பு போட்டு குளிச்சாங்களா? கிடையாது. நம்ம முன்னோர்கள் ஆற்றுல போய் அப்படியே காலை முதல்ல இறக்குவாங்க, அப்புறம் முட்டியை வரங்குவாங்க, அப்புறம் மேலிருப்பாங்க, அப்புறம் முக்குவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம அழுக்கு போகணும்னு நினச்சா அவதி அவதியாக குளிக்கிறாங்க. தவறு. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? குளிக்கும் பொழுதே நம்ம தண்ணியை முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம முட்டிக்கு கீழே முதல்ல தண்ணி ஊற்றணும், அப்புறம் நம்ம இடுப்புக்கு மேலே, அப்புறம் நம்ம தோலில், அப்புறம் தான் தலையில். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அவசரத்தில் அப்படியே மொதல் எடுத்தோடனே மொதல் கப்படுத்து ஒன்று தண்ணியை மேலே ஊற்றிக்குவோம், இல்லை ஷவரில் வந்து மோட்ரு போட்டு இன்னைக்கு ஜம்முன்னு குளிக்கணும்னு ஆசைப்பட்டு ஷவரில் அடிக்கணும். நீங்கள் குளிக்கும் போது உங்கள் பாத்ரூமில் பாருங்கள், மிகப்பெரிய லெவலில் குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணாடி முழுக்க அதாவது வெப்பம் படிஞ்சிருக்கும். உங்கள் உடலில் அவ்வளோ வெப்பம் இருக்குன்னு அர்த்தம். இந்த முறைகளை நம்ம தவற விட்டதுனால தான் நம்ம ஒவ்வொருத்தரும் பின்னோக்கி போகிறோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம். அப்போ நம்ம குளிக்கும் பொழுது 100% நீங்கள் இது போன்ற அமைப்பில் தான் நான் சொல்கிற மாதிரி தான் குளிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சின்ன விஷயம், இப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்துல நீட்டாக இப்போ ஷவர்லேயே குளிக்கிறோம் அப்படின்னா முதல்ல காலை போட்டுங்க, அப்புறம் இடுப்பை பார்த்துங்க, அப்புறம் தோலை போட்டு, அப்புறம் தலைக்கு போயிருங்க.
நிச்சயம்
இதுதான் பார்க்கணும். அப்போ சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் குளிக்கும் பொழுது உங்கள் உடல் வெப்பம் போகுது, ஆரோக்கியமாக இருப்பீங்க. மாற்றி செய்கிறீங்க, இப்போ தலையில் எடுத்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற வெப்பம் நிச்சயமாக போகாது. இதுதான் உண்மையான விஷயமா.
நிச்சயமா சார். ஆனா குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா அந்த பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருது சார். அருவியில குளிக்கும்போது தள்ள தானே சார் ஊத்துது ஃபர்ஸ்ட்.
அருவியில் குளிக்கும் பொழுது தான் நம்ம ஷவரில் குளிக்கிறதுக்கும் அருவியில் குளிக்கிறதுக்கும் ரெண்டும் ஒன்று தான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் ஷவரில் குளித்தாலும் நம்ம வீட்டிலேயே வந்து குற்றால அருவி மாதிரி குளிக்கணும் தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஆசைப்படுறாங்க. நான் தவறே சொல்லியே, குற்றாலத்தில் குளிக்கும் பொழுது நம்மளுடைய உடலை முதல்ல கீழே காலை நினச்சிடணும், அதுக்கப்புறம் நினச்சிட்டு தான் நம்ம தலையில் குளிக்கணும். இதுதான் உண்மை. நிறைய பேர் நம்ம நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். மறந்ததுனால தான் தெருவுக்கு 3 ஆஸ்பத்திரி வந்துருச்சு. இப்போ அடுத்தது தெருவுக்கு 5 ஹாஸ்பிட்டல் எது வரப்போகுதுன்னா கண் ஹாஸ்பிட்டல் வரப்போகுது. அடுத்தது அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன வழிமுறைகள் நம்ம சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நம்ம முன்னோர்கள் பாருங்களேன், நம்ம பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா 100 வயசு, 120 வயசு, 90 வயசு வரைக்கும் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க?
சிம்பிளான விஷயம். நம்ம அந்த விஷயத்தை செய்யறோமா? கிடையாது. நம்ம பாட்டி என்ன பண்ணாங்க? உண்மையிலே சொல்றேன், எங்க வீட்டில் பாட்டிலாம் எங்க வீட்டில் கேணி இருக்கும், கயிறு கட்டி தண்ணி இறைப்பாங்க. நம்ம இன்னைக்கு தண்ணி இறைக்கிறோமா? கிடையாது. அவசர உலகத்தில் சுவிட்சை போட்டால் மோட்ரு டேங்க்கு மேலே ஏறுது, டேங்க்கு மேலே ஏறி தண்ணி வழியிறது கூட தெரியாமல் வீட்டுக்குள்ளே வேலை பார்க்குறோம். அப்போ எப்படி வந்துட்டோம்? நம்ம முன்னோர்கள் பாருங்க, ஆட்டுக்கல்லையும் அம்மிக்கல்லையும், ஆட்டுக்கல்ல வந்து என்ன பண்ணாங்க, அம்மிக்கல்ல என்ன பண்ணாங்க, ஆட்டுக்கல்ல மாவு அரைச்சாங்க, அம்மிக்கல்ல நல்லா ஜம்முன்னு இழுத்து போட்டு அரைச்சி நல்லா வாய்க்கு ருசியான குழம்புகள் வச்சாங்க. நம்ம இன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் மறந்துட்டு மசாலா பொருட்கள் மேலே துவங்கிட்டோம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்துல பாருங்க, நீங்க சிம்பிளா பண்ணீங்க. இன்னைக்கு உப்பை பார்த்தோன்னே வெள்ளையா பார்த்து நல்லா பியூரா இருக்கு, நான் பியூர் பிராண்ட் வாங்கிட்டேங்கிறேன். ஆனால் அமெரிக்காவில் மிகப்பெரிய லெவலில் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, அதில் வந்து நம்ம சைனடு கலந்த கலவை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த விஷயம் நம்ம உடம்புக்குள்ள போகுது. அப்போ நம்ம என்ன பண்றோம், சுகர் ப்ரெஷரு எல்லாத்துலேயும் மாட்டிக்கிறோம். நம்ம சின்ன விஷயம், நம்ம சாதாரண கல் உப்பு வாங்குறதுக்கு யோசனை பண்றோம். அந்த கல் உப்பு வாங்கி கூடி நுணுக்கி நம்ம வீட்டில் போடலாம். இது உண்மையான விஷயம், நீங்க செஞ்சு பாருங்க. இதுல எனக்கு என்ன இருக்கு, நானா உப்பு வியாபாரமா பண்றேன். இப்போ உப்பை பத்தி அமெரிக்காக்காரங்க போட்டிருக்காங்க, அதோட கார்பரேட் கம்பெனி தான் நம்ம உப்பு வாங்கி சாப்பிட்றோம். நம்ம சொல்றது விரிச்சோம், நம்ம நாட்டில் தூத்துக்குடியில் விளையக்கூடிய சாதாரண கல் உப்பை வாங்கினா நமக்கு கேவலமாக நினைக்கிறோம். அப்போ கல் உப்பு 10 ரூபா பாக்கெட் கல் உப்பை வாங்கி குடியும், நீங்கள் சாதாரண உப்பை வாங்கி நுணுக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் போட்டு சமைக்கலாம். ரெண்டாவது பாருங்க, ஒரு முதல் விஷயம் சொல்லிட்டேன். ரெண்டாவது, நம்ம சர்க்கரை யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், சர்க்கரை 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 அலையிறோம். ஆனால் எல்லாருக்கும் தெரியும், சர்க்கரையில ரெண்டு விதமான சர்க்கரை இருக்குது. அதாவது நம்மளுடைய எலும்பை போட்டு தயார் பண்ணுற சர்க்கரை இருக்குது, பியூர் ஒயிட்டாக மாற்றுறதுக்கு அதில் எலும்பு தூள் தான் கலக்கிறாங்க. அந்த சர்க்கரை ஒரு விதம். அதே போன்று அது கலக்காத சர்க்கரை இருக்குது, பீட்ரூட்டை வச்சு தயார் பண்ணுற சர்க்கரை இருக்குது. இரண்டு வகையான சர்க்கரை இருக்குது. இதெல்லாம் ஏங்க நம்ம முன்னோர்கள் வந்து சர்க்கரை போட்டாங்களா? பாருங்க, சர்க்கரை கிடையாது. அப்போ என்ன பண்ணாங்க, கரும்பை எடுத்து புழிஞ்சு வெள்ளத்தில் சமைச்சாங்க, அதாவது பனை வெள்ளத்தில் சாப்பிட்டாங்க. அப்போ ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு ஒயிட்டாக இருக்குது. இப்போ ஒரு சர்க்கரையை தூக்கி வச்சு பாருங்க, எறும்பு அந்த சர்க்கரைக்கு வருதான்னு பாருங்க, வராது. அப்போ அதில் என்ன விஷயம், இந்த மாதிரி பொருட்களை நம்ம சர்க்கரையை சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது நிறைய விஷயங்கள் பின்னாடி அடிமையாக மாறிட்டோம். நம்ம நிறைய தவறு பண்ணுறோம். அட்வான்ஸு, அதாவது உடனே இன்ஸ்டன்ட் காஃபி குடிக்கிற மாதிரி இப்போ நினச்சிக்கிட்டு உடனே டக்குன்னு சர்க்கரையை போடுறோம், சாப்பிட்றோம். அப்போ என்ன பண்ணுறோம், சர்க்கரையில் மிகப்பெரிய விஷயம் இருக்குது. வெண்மையாக்க சர்க்கரையிலேருந்து அந்த கழிவு எடுத்து சர்க்கரையை வெள்ளையாக்கிறதுக்கு மிகப்பெரிய உள்ள அமிலம் கலக்கிறாங்க. இப்போ நீங்கள் சர்க்கரையை வச்சா எறும்பு வருதா? வராது. ஆனால் நீங்கள் வெள்ளத்தை வச்சு பாருங்க, எறும்பு 100% வரும். நாட்டு சர்க்கரையை வச்சு பாருங்க, வரும். இப்போ நம்ம இதுதான் பார்க்கணும். நம்ம முன்னோர்கள்லாம் நாட்டு சர்க்கரை சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. அதே போன்று பாருங்க, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, பால் குடிச்சாங்க. ஹைபிரிட்ரிக் மாடு பால் யாருமே குடிக்கல, நாட்டு மாட்டு பால் குடிச்சாங்க. இன்னைக்கு ஹைபிரிட்ரிக்லேருந்து நம்ம பால் நிறையா கிடக்கணும், பால் உற்பத்தியில் பெரிய லெவலில் வல்லவனாரும் எல்லாவனாரும் சொல்லிட்டு நம்ம தெருவுக்கு தெரு ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். இப்போ பாலில் பெரிய விஷயம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் தன்னால் வசதி இருக்குது, தனக்கு இடம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும், நாட்டு மாட்டு பாலை வாங்கி கலக்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். ஒவ்வொருத்தரும் நாட்டு மாட்டு பால் குடிக்கும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயத்துல சின்ன விஷயம், நாட்டு மாட்டு பால் 100 ரூபா சொல்கிறாங்க ஒரு லிட்டரு.
நீங்கள் 100% வாங்கி குடிக்கலாம். அதுதான் உண்மை,
ஆஸ்பத்திரியில போய் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு இங்க 100 ரூபாய் தாராளமா கொடுக்கலாம் சார்.
உண்மையான விஷயத்த சொல்கிறோமா. இதுதான் பார்க்கணுமா. இப்போ நம்ம பாருங்கம்மா, முன்னோர்கள்லாம் பாருங்க, நிறைய குழந்தைகள் பிறந்துச்சு. இப்போ தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா 10 குழந்தை. உண்மையாக சொல்கிறேன், எங்கள் தாத்தாவுக்கு 12 குழந்தை, எங்கள் அம்மாவோட அப்பாவுக்கு 12 குழந்தை பிறந்துச்சு. இப்போ எங்கள் தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தனோட பாட்டனுக்கு பார்த்தீங்கன்னா 10 குழந்தை பிறந்துச்சு. இப்போ எல்லாரும் குழந்தை பிறந்துச்சு. நம்ம ஒரு சின்ன விஷயத்த மறந்துட்டோம். நம்ம போனால் பல்லு எடுப்பாக இருக்கணுங்க, பல்லு பார்த்தா பழ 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 பழன்னு இருக்கணுங்க, வெத்தலை போட்டால் கரையாயிருங்கன்னு நம்ம ஒரு அப்படியே மறந்துட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணாங்க, அந்த வெத்தலைக்குள்ள மிகப்பெரிய சூட்சம் இருக்குது. நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய அற்புதமான விஷயம் வெத்தலையில் இருக்குது. இப்போ வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு இந்த மூணையுமே நம்ம உடம்புல சேர்த்து போடும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும், ஆண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நம்ம பல முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை மறந்ததுனால மிகப்பெரிய மாற்றம். நம்ம பாட்டியை பாருங்க, நல்லா அம்மியில் அரைச்சாங்க, இதில் அரைச்சாங்க. நம்ம எல்லாம் மிக்சி கிரைண்டர் போடுறோம். இல்லை, நான் சொல்லலை, தப்பே சொல்லலை. ஆனால் நம்ம நடக்க மறந்துடுறோம். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நடக்க மறந்ததுனால பெரிய மாற்றம். இப்போ காத்தாலே தூக்கி அழிச்சு நம்ம எல்லாம் வாக்கிங் போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, கேணியிலேருந்து தண்ணியை தூக்கிட்டு வந்து வீட்டில் ஊற்றுனாங்க. இதுதான் பார்க்கணும். நம்ம ஒரு இடத்துலேருந்து தூக்கிட்டு வந்து ஊற்றுறாங்க. கைக்கு வேலை கொடுத்தாங்க, மூளைக்கு வேலை கொடுத்தாங்க, பெரிய மாற்றம், ஆரோக்கியம், வேர்வை சிந்திச்சு முதல்ல. இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், ஏசி ரூம் தான் வாழ்க்கை. ஏசியை போட்டுட்டு ஜம்முன்னு இருக்கும், குளிர் ஜம்முன்னு இருக்கணும். வெளியில சூரிய வெளிச்சம் இல்லை. உண்மையிலே சொல்றோமா, நம்ம முன்னோர்கள்லாம் சூரிய வெளிச்சத்துல வேலை செஞ்சாங்க. ஃப்ரீ கரண்ட்டு, அதாவது நம்ம உடம்புக்கு என்ன வேணும், என்ன வேணும், நம்ம சார்ஜ் எங்க கிடைக்கும், இலவசம்.
சார்ஜ்
நம்ம சாப்பிட்ற பொருட்கள் செரிக்கணும்னா நிச்சயமா நமக்கு உடம்பு வலிமையா இருக்கணும். அந்த வலிமை யார் தரும்னா சூரியன் தான். மிகப்பெரிய லெவலில் சூரியன் வந்து வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு எல்லாருமே நம்ம வந்து ஏசிக்குள்ள இருட்டுக்குள்ள வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், உட்கார்ந்துருக்கல எல்லாருமே இப்படி உட்கார்ந்துருக்கோம். நம்ம எப்படியுமே இப்படி உட்காரதில்ல. முதல்ல நம்ம என்ன செய்யணும், சின்ன சின்ன பழக்கங்கள் நம்ம உடல்ல. நம்ம குழந்தைகளை முதல்ல என்ன பண்ணணும்னா, அதாவது டைனிங் டேபிள உட்கார வச்சு சாப்பாடு போடக்கூடாது. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய குழந்தைகள் சாப்பிட்றாங்களா, நீங்க முதல்ல கீழே உட்கார்ந்து சாப்பிடுங்க. சமணங்கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமா இருக்கும். நான் ஏன் நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, உங்க காலை ரெண்டு காலையும் மடக்கி போட்டு நீங்க ஜம்முன்னு உட்கார்ந்துட்டீங்கன்னாவே உட்கார்ந்து சாப்பிட, ஏங்க நான் பேண்ட் போட்டுருங்க உட்கார்ந்தா அப்பதான் சொல்றேன், அதுக்கு தான் ஜீன்ஸ் பேண்ட் போட்டா நம்மளால உட்கார முடியாது. சாதாரணமான பேண்ட்டை போட்டால் உட்காரும். நீங்க பேண்ட்டு போட்டால் கூட உண்மையா நீங்க உட்காடுறீங்களா அப்படின்னு கேட்டால், எனக்கு வேணா நான் ஃபோன் நம்பர் தரேன், என் வீட்டுக்கே வேணாலும் நீங்க கேளுங்க. என்னுடைய வீட்டில் எல்லாருமே கீழே அமர்ந்து சாப்பிடுவோம். இப்போ என்னுடைய மாமனார் வந்து, என்னுடைய மாமா வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு டைனிங் டேபிள் வாங்கி கொடுத்துருக்காரு, கலட்டி கொண்டு போய் போட்டு வச்சிருக்கிற ஒழிய, ஆனால் எல்லாரும் கீழே உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவோம், இன்னைக்கு வாழை இலை போட்டு சாப்பிட கற்றுக்கணும். அப்போ வாழை இலை போட்டு சாப்பிடும்பொழுது ஆரோக்கியமான விஷயம். சின்ன சின்ன விஷயம் நம்ம சாப்பிட்றோம். 1000 ரூபாய்க்கு போய் நான்வெஜ் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், ஒரு 10 ரூபாய்க்கு இலை வாங்கி போட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறது இல்லை. நான் சொல்லக்கூடியது எளிமையான வழிமுறை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதே பண்ணுற போல நீங்கள் சாப்பிடும்பொழுது ஒரு விஷயத்தை பண்ணுறோம், உட்கார்ந்து சாப்பிடுங்க, தண்ணியை பக்கத்தில் வச்சுக்காம சாப்பிடுங்க. உணவுப் பொருட்களை எந்த இடத்துல விற்காது.
விக்குச்சுன்னா சார்
அதுதான் விற்கணுங்கிற மனநிலை தோன்றுங்களை தான் தண்ணி வைக்கிறீங்க. விற்காதுன்னு நினைச்சா நிச்சயமா விற்காது.
சார் விக்கல் இருமல் தும்மல்லாம் சொல்லிட்டா சார் வருது.
அதாம்மா நம்ம தண்ணி வைக்கிறது எதுக்காகனா, நம்ம தொண்டை சாப்பிடும் பொழுது தொண்டையில அடைச்சிக்கிச்சா என்ன பண்றது, அந்த நெகட்டிவான விஷயம்தான். நம்ம பாசிட்டிவா இருக்கணும்னா 100% நமக்கு விற்காது அப்படின்னு தண்ணியை வைக்காதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம உடல்ல வந்து மிகப்பெரிய விஷயம், இறைவன் படைப்பிலே நம்மளுடைய உடம்பு வந்து மிகப்பெரிய பிரதானமான விஷயம். அதுல பாருங்க, செரிமான சக்திக்கு ஒரு 2 சொட்டு நாக்கில் தான் ஊறும். நம்ம சாப்பிடையில பாருங்க, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணி பாருங்க, ஊறுகாயை தொட்டு சாப்பிடும் பொழுது அதுல உமிழ நீர் அந்த நீர் வந்து நம்ம நாக்கில் உற்பத்தி ஆகும். அது செரிமான சக்திக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கு. நீங்க தண்ணியை குடிச்சிங்கன்னா அது எப்படி செரிமானம் ஆகும்? நம்முடைய உடம்பு பை பாருங்க, நம்ம ஒரு தடவை மூச்சை இழுக்கும் பொழுது அதாவது 96,000 கிலோமீட்டர் நம்ம உடம்புல நரம்புகளில் உள்ள ரத்தங்கள் போய் வேலை செய்துங்களாம். அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணா, அந்த காலத்துல கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம், நரம்புக்கு நாக்குக்கு தேவையான ஊறுகாயை வச்சான். அப்போ நம்ம பார்க்கக்கூட ஊறுகாய் டெய்லி சாப்பிடணும், இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்றோம், கழிவு போகணும் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டோம். ஆனால் நீங்கள் இந்தியன் டாய்லெட்டுக்கு போகணும். இந்தியன் டாய்லெட் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வந்து நம்ம ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த விஷயம். ஆக்சுவலாகவே நம்ம டாய்லெட்டே கிடையாது நம்மள்கிட்ட, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டை நீரும் நம்மளுடைய உடம்புல முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, நம்மளுடைய சிறுநீரகம் தனியாக போச்சு, டாய்லெட் தனியாக போச்சு. இன்னைக்கு இந்தியாவில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உள்ள கஷ்டப்படுறது எதுனா, நம்ம ரெண்டையுமே ஒன்றா சேர்ந்து நம்ம டாய்லெட் போகிறதுனால சுத்திகரிப்பு நிலையம்னு வச்சு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு. ஒவ்வொரு வீட்டிலேருந்து பாதாள சாக்கடை கொண்டு போகிறாங்க. நான் தவறே சொல்லலை, ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க செய்யறதை செய்யட்டும், நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து இந்தியன் செட்டில் போகணும். அப்போ எங்கள் வீட்டில் நான் மாடியில் இருக்கேங்க, நான் 10வது மாடியில் இருக்கேங்க, எப்படிங்க நான் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வெஸ்டர்ன் செட் இருக்கா, அது பக்கத்தில் 2 பிளாஸ்டிக் ஸ்டூலை வாங்கி போட்டுங்க, அதில் உட்காந்து இந்தியன் மாதிரியே போங்க. இதுதான் பெரிய மாற்றம். நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
நிச்சயமா சார்,
சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுக்கும்பொழுது பெரிய மாற்றம். நீங்கள் யாருமே குழந்தைகள்கிட்ட செல்போன் கொடுக்காதீங்க. அந்த கண்ணை பாதிக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய தோல்வியை கிடைங்க. ஹாஸ்பிட்டல் நான் தெருவுக்கு 4ன்னு சொன்னது 5 கூடியும் வரும். இன்னும் 15 வருஷத்துல என்ன ஹாஸ்பிட்டல் வரும்னு பார்த்தீங்கன்னா 100% கண் ஹாஸ்பிட்டல் வரும். நம்ம முன்னோர்கள்லாம் ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்களா? சுகர் யாருக்காவது வந்துச்சா? ப்ரெஷர் யாருக்காவது வந்துச்சா? இன்னைக்கு பாருங்க எவ்வளோ வியாதிகள் வருதுன்னா இதுதான் காரணம். நம்ம உணவு பழக்க வழக்க முறைகளை நம்ம சிறுக சிறுக மாற்றும் பொழுது நம்ம மாற்றமாக இருக்கும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமா சார். நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு நம்ம வந்தாச்சு. டக்குன்னு ஒரே ஒரு பதில் சார், ஆரோக்கியம் இஸ் ஈக்குவல்ட்டுனா எந்த கோவில் சொல்வீங்க?
இப்போ நம்ம ஆரோக்கியம் அப்படின்னு நீங்கள் 100% கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய ஆரோக்கியம், நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா பழனி தாம்மா.
அற்புதம் சார்.
ஆரோக்கியம் அப்படின்னாவே முதல் விஷயம் பழனி தாம்மா. அந்த பழனியில் போய் நீங்கள் மத்தியானம் அன்னதானம் சாப்பிட்டு நீங்கள் கோவிலில் நன்கொடை கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் தான் சிறப்பாக இருக்குமா.
அற்புதம் சார். அழகான ஒரு விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. அதாவது நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட் லைஃப்ல இருக்கோம், எங்களால் அம்மி ஆட்டுக்கல் எல்லாம் அரைக்கவே முடியாதுப்பா அப்படிங்கும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் பெண்கள் நிச்சயமா மனசுல கொள்ளணும். அதாவது இன்ஸ்டன்ட் மசாலாஸ், கரம் மசாலா யூஸ் பண்ணாம நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடிய தனியா, சீரகம், சோம்பை வச்சு அட்லீஸ்ட் மிக்சிலையாவது அரைச்சு நம்ம சேர்த்தோம்னாக்க நம்மளும் சரி நம்ம குடும்பமும் சரி நிச்சயமா ஓரளவிற்கு நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். அழகான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.